பிக் பாஸ் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாப்ல. நம்மளே கொஞ்சம் ஆடி போய் தான் பார்த்தேன், என்னடா லூஸ் மாதிரி டாஸ்க் வைக்கிறாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் பதினேழு பேர்த்துல ஒரு மூணு பேரை மட்டும் யார் நல்லவர் வல்லவர் <laughs> ரொம்ப மெச்சூரிட்டியானவர் அப்படின்னு செலக்ட் பண்ணணுமா. அதில் எல்லாம் போட்டி போட்டுட்டு அமித்து, விக்ரம், கனி இந்த மூணு பேரை மாறி மாறி சொன்னாங்க. அந்த மூணு பேரையும் பிக் பாஸ் கூப்பிட்டு உள்ள பேசுறாரு. அதான் அவங்க கையில் ஒரு நோட்டு புத்தகத்தை கொடுத்துட்டாரு. ஒரு விதி, ஒரு விதினா கரெக்டாக யார் இருந்திருக்கா, யார் அதிகம் கோவப்படலை, யார் நல்ல மாதிரி இருந்திருக்காங்க அப்படிங்கிற பட்டியலில் வரிசைப்படி ரேங்கிங் டாஸ்க்கு வைக்கிறார். இந்த ரேங்கிங் டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் கூட நினச்சேன் என்னடா இவ்வளோ சிம்பிளாக முடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இது இந்த ரேங்கிங் டாஸ்க்கை எதிர்பார்க்காத வகையில், அதான் இவங்க ஒரு வேல்யூ சொல்லி ஒவ்வொருத்தராக நிப்பாட்டிட்டாங்க. பார்ப்போம் அந்த வேல்யூ நான் லிஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. பட் ஆனால் பார்வதி, எஃப்ஜே, திவாகர் இந்த மூணு பேர் பிரி பிரின்னு பிரிச்சுட்டாங்க. உடனே பிக் பாஸ் கோவமாயி கடைசி மூணு இடத்துல அந்த பார்வதி, எஃப்ஜே, திவாகர் இந்த மூணு பேரையும் ஜெயில அடைங்க அப்படின்ட்டார் பிக் பாஸ். லிஸ்ட் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் நடுவில் திவ்யா கணேசனும் அப்பப்போ பேசினாங்க. லிஸ்ட் ஒன்று ஒன்றா பேசுவோம். முதல் இடத்துல சபரி, ரெண்டாவது இடத்துல சுபிக்ஷா, மூணாவது இடத்துல கெமி, நாலாவது சாண்ட்ரா, அஞ்சாவது பிரஜன். கணவன் மனைவி பாருங்க அடுத்த இடத்துல இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அடுத்து ஆறாவது இடத்துல வியானா, ஏழாவதுல அரோரா, எட்டாவதுல ரம்யா, ஒன்பதாவதுல திவ்யா, பத்தாவதுல கமருதீன், பதினொன்னுல கானா வினோத், பன்னெண்டுல எஃப்ஜே, பதிமூணுல பார்வதி, பதினாலுல திவாகர். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணது யார் அப்படின்னா அமித்து, கனி, விக்ரம் இந்த மூணு பேரும் தான் ஜட்ஜ் பண்ணது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா திவாகரும் பார்வதியும் ரொம்ப ரைஸ் ஆயிட்டாங்க. நீங்கள் பண்ணுறது எல்லாம் ஒரு மாதிரி பாரபட்சம் பார்த்து பண்ணியிருக்கிறீங்க, பேசுங்க பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எஃப்ஜேவும் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு, நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப தப்பு, எப்படி நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல இந்த திவ்யா அவங்களுமே அவங்க சைடுக்கு கொஞ்சம் வைலண்டாகவே பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் வந்து பிக் பாஸ் பாருங்க எப்படி சண்டையை மூட்டிட்டு இருக்கிறாருன்னு. பிக் பாஸ் உங்களில் மூணு பேரை தேர்ந்தெடுக்க சொல்லி அந்த மூணு பேரை வச்சு டாஸ்க் உங்க மூலியமே அந்த பதினேழு பேர்த்துல அந்த மூணு பேரை வச்சு உங்களுக்கு விடுறாப்புல பிக் பாஸ். இது ஆக்சுவலா ஆர்குமெண்ட் இருக்க வேண்டியதுதான். பட் ஆனா இந்த அளவுக்கு ஆர்குமெண்ட் இருக்க வேண்டியது இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா அந்த மூணு பேரை வந்து பிக் பாஸை தானே ஏவி விட்டுருக்கிறாப்புல. அந்த மூணு பேருமே எல்லாத்த பத்தியும் இப்ப குறைதான் சொல்லிட்டு இருக்க முடியும், யாரை பத்தி யார் சொல்ல முடியும்? ஆனா ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் மூணு பிளேஸ்ல இருக்கிறவங்க சரியில்லை, உண்மையிலுமே சபரிக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஏன் கொடுத்தாங்க, சுபிக்ஷாக்கு செகண்ட் பிளேஸ் ஏன் கொடுத்தாங்க, கெமிக்கு தேர்ட் பிளேஸ் ஏன் கொடுத்தாங்க, எதுவுமே பார்க்குற மக்களுக்குமே சரி வராது, அது வேற விஷயம். பட் ஆனால் உள்ள கண்டஸ்டன்ட், அதாவது திவ்யா, எஃப்ஜே, பார்வதி, திவாகர், இவங்க கேட்குற கேள்வி நியாயமானது தான். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் ஒடியாடுறாப்புல. பிரஜன் ஒடியாந்து இன்னைக்கு டாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுற கோட்டை கட்டுற டாஸ்க் ஒன்று வச்சாங்க. அதில் திவ்யா கணேசன் வந்து இதை கோட்டை கட்டுறப்ப சபரி வந்து பந்தை எடுத்து, அதாவது பந்தை குண்டுன்னு சொன்னாங்க, குண்டை எடுத்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மூஞ்சிலெல்லாம் அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்கிறாப்புல. ரெண்டாவது பிரஜன் பார்த்தீங்க அப்படின்னா நீ வேணும்னு தான் அதெல்லாம் செஞ்ச, இதை என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும், அன்னைக்கு கேப்டன் டாஸ்கில் வந்து பார்வதியும் அப்படி தான் நீ வேணும்னு அடிச்ச, காலை உதச்ச அப்படிங்கிற மாதிரி பிரஜன் அவர் பங்குக்கு சபரியை பற்றி குறை சொல்கிறாப்புல. ஆனால் சபரி வந்து அதை வேணும்னு செய்யலை. நானும் அந்த வீடியோவெல்லாம் பார்த்தேன். விளையாட்டில் சகஜம்தான். பட் ஆனால் பார்வதியை கம்பேர் பண்ணுறப்ப சபரி வந்து கொஞ்சம் ஹைட் வெயிட் அதிகமான ஆள், கொஞ்சம் அவ்வளோ அக்ரெசிவாக விளாண்டுருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. பட் ஆனால் சபரி வந்து வேணும்னு செய்யலை. பட் இந்த இடத்துல பிரஜன் வந்து சபரியை வேணுக்குன்னு ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காப்புல. அது ஒரு ஒரு மட்டமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்ன சொல்றது, அந்த திவ்யா முடிய வராங்க. ஒவ்வொருத்தவங்க என்னென்ன பண்ணாங்க போனாங்க, அவங்கள பற்றி குறை நிறையெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து பிக் பாஸ் கடுப்பாயிட்டார். கடுப்பாகி திவா திவாகர், பார்வதி, எஃப்ஜே மூணு பேரையும் உடனே ஜெயிலில் வைங்க அப்படின்ட்டாரு. எப்பொழுதும் ஜெயிலுக்கு யூனிஃபார்ம்லாம் கொடுப்பாங்க, இந்த வாட்டி யூனிஃபார்ம்லாம் கொடுக்கல. ஸோ சத்தம் போட்டது சத்தம் போட்டது திவ்யா கணேசனும் சேர்ந்து தான் சத்தம் போட்டாங்க. ஆனால் திவ்யா கணேசனுக்கு ஜெயிலில் இடம் இல்லாதனால ஜெயிலுக்கு கொடுக்கலையா, இல்லை திவ்யா கணேசனுக்கு சலுகை கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா சத்தம் போட்டது நாலு பேர், அந்த நாலு பேர்த்துல திவ்யா கணேசனை மட்டும் விட்டுட்டு பார்வதி, திவாகர், எஃப்ஜே இந்த மூணு பேரையும் மட்டும் உடனடியாக இமீடியட்டாக ஜெயிலில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் வச்சுட்டாங்க. ஸோ இது எந்த வகையில் நியாயங்கிறது தெரியல. ஆனால் பிக் பாஸ் செம்ம கடுப்பாயிட்டாப்ல, அது மட்டும் சரியான உண்மை. ஆமாங்க, பின்ன இருக்காதா? வெளியில் இவ்வளோ செட்டு போட்டு இவ்வளோ இது ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஒரு ஷோ வந்து அவங்க இவ்வளோ தூரம் கோஆர்டினேட் பண்ணுறாங்கன்னா பிக் பாஸுக்கு எவ்வளோ கோவம் வரும், அது உண்மையான விஷயந்தான். பட் ஆனால் இதில் வந்து கனி அண்ட் அமித்து அண்ட் விக்ரம் இந்த மூணு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கை இவங்க மூணு பேரும் சரியாக தான் செஞ்சுருக்காங்கங்கிறது என்னோட இன்னொரு விதமான கருத்துக்களும் கூட.